அதுல நம்ம வீட்டிலேயே யாரு இந்த தொழிலுக்கு சரியான ஆட்கள் அப்படிங்கிறத வந்து நீங்க தேர்ந்தெடுத்து அவருக்கு அறியாமலே அவரே தெரியாத அளவுக்கு அவரை நீங்க தயார் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கணும். அவருக்கு தெரியக்கூடாது நீங்க வந்து இந்த தொழிலுக்கு வரப்போற அப்படிங்கிறத. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அவராகவே அவர் உணர ஆரம்பிச்சுவார், நம்ம இதுக்காகவே தயாரிக்கப்பட்டோம், நம்ம இதை கையில எடுத்தாகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறதை அவர் புரிஞ்சுக்குவாரு. ஏன்னா அவர் ஒரு விருப்பம் ஒன்று இருக்கும், நம்ம போய் அவரோட விருப்பத்தை மாத்துறது மாதிரி ஆயிரும். ஒரு பையன் வந்து இப்போ ஒரு வீட்டுல இருக்காங்க, இப்போ வந்து அவர் வந்து ஒரு ஒரு பேக்கரி பிசினஸே பண்றாங்க அப்படின்னாக்க, அவர் பையன் வந்து வீட்டுல இருக்காரு, அவர் பேக்கரி பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் நீங்க சொன்னீங்கன்னா அவருக்கு இன்ட்ரெஸ்ட் வராது. இப்ப அதை போய் பண்ணு, இதை பண்ணு, நீ அடுத்தது நீ எடுத்துக்கணும்னு அவரை ஸ்லோவா நீங்களே சொல்லிக்கணும். இவன் அடுத்தது இது எடுக்கிறதுக்கு நம்ம தயார் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமா. அதுக்கான வேலைகளை மட்டும் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும், முழுசா கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும். அவர் படிச்சு மேல வேற ஏதாவது வேலைக்கு போனா கூட இது அவருக்கு ஏதாவது ஒரு விதத்துல கை. அப்ப நம்ம வந்து இப்ப என்னதான் நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வந்து வேலை செஞ்ச பெரிய தலைமை பொறுப்பு இருந்தவங்க எல்லாம் வெளியில வந்தாலும் அவங்க பாரம்பரிய பிசினஸ் ஏதாச்சும் நம்ம ஒண்ணு எடுத்து நம்ம டெவலப் பண்ணுவோமான்னு தான் பாத்துட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கு ஒரு உதாரணம் தான் வந்து சன்சில்க் கம்பெனி இருக்காங்க, கெவின் கேர் குரூப் இருக்கு. அந்த கெவின் கேர் பாத்தீங்கன்னா அவரோட பாரம்பரிய பிசினஸ் வந்து மளிகை பிசினஸ். சாம்பிள் பேக்கை வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினவர் வந்து அந்த கெவின் கேர் ரங்கநாதன் சொல்லிட்டு ஒருத்தர். அவர் தான் இந்த 2 ரூபா சிக் ஷாம்பு, 2 ரூபா சன்சில்க் இதெல்லாம் அறிமுகப்படுத்தினார். அவர் ஒரு இன்ஜினியர் அவர். ஆனா அதை ஏன் இவர் பண்றாரு அப்படின்னாக்கா அவருக்கு அந்த தொழில் பிடிக்கல, இன்ஜினியரிங் தொழில் பிடிக்கல. அப்படிங்கும்போது அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அவரோட குடும்ப தொழில் தான் அவருக்கு பிடிச்சிருந்தது. அதை எடுத்து நல்லா டெவலப் பண்ணி பெரிய சக்சஸா உருவாக்கியிருக்காரு. ஸோ அதனால நம்ம பண்ற தொழில் கண்டிப்பா நம்ம குடும்பத்துல ஏதாவது யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதா அமையும். அதனால நம்ம வந்து யார் அதுக்கு தயாரா ஆவாங்களோ அவங்க நம்ம தயார்படுத்திட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள உள்ள கொண்டு வந்துட்டு இருக்கணும். அதே நேரத்துல அவங்களோட படிப்பு வந்து இன்னைக்கு ஒரு தேவையா இருக்கு. படிப்பு இல்லாம நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அவங்க படிக்கிறது வளர்றது இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது இது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் கண்டிப்பா அவர் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாவும் இருப்பாரு, அவருக்கும் அது ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். இதனால நம்ம வந்து அந்த தொழிலை வந்து அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகலாம் நம்ம. ஸோ தொழில் உருவாக்குறது எப்படின்னாக்க ஒரு பாதையை உருவாக்குறது மாதிரி தான் அது. நம்ம அந்த பாதையில பயணப்படுறது நம்ம பயணப்படலாம், இல்ல வேற யாராவது கூட நம்மளை சார்ந்தவங்க பயணப்படலாம். ஆனா அதை தொடர்ச்சியா நம்ம பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு ஈர்ப்பு வந்து ஒரு ஈடுபாடு வந்துடும். சில பேர் சொல்லுவாங்க, எங்க குடும்பத்துல ஃபுல்லா இந்த பிசினஸ் தாங்க பண்ணிட்டு இருந்தோம். சமீபத்துல நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒருத்தவங்க வந்து சாலியமங்கலத்துல ஒரு மளிகை கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த கடை. அவங்க வந்து ஒரு திண்டுக்கல்ல ஒரு ப்ரொஃபஸரா இருந்தவங்க, லேடி தான் அவங்க. சமீபத்துல தான் அவங்களை சந்திச்சு எங்க கடையில வந்து பார்த்தாங்க. அவங்க அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே திண்டுக்கல்ல ஒரு காலேஜ்ல, கவர்மெண்ட் காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருந்தவங்க. இன்னைக்கு அவங்க வந்து ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் சும்மா இருக்க முடியல. சரி, நமக்கு தெரிஞ்ச பிசினஸ் மளிகை பிசினஸ், இதையே நம்ம கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த கடையை அவங்களே எடுத்து இப்ப நடத்திட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமா எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து போதுமான வருமானம் வரும் கண்டிப்பா, ஏன்னா ஓய்வூதியம் வந்துட்டு இருக்கும். இருந்தாலுமே சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேற எதுவும் தெரியாது, தெரியாத தொழில் எதுக்கு செய்யணும், தெரிஞ்சதே நம்ம பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு திருப்பி மளிகை கடையை அவங்க எடுத்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்ப ஒரு நிறுவனம் வந்து தான் வளர்றது மட்டும் இல்லாம அடுத்தது நமக்கு அப்புறம் யாரு செய்ய இது பண்ண போறா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணும்.
மேனேஜ்மெண்ட்ல 7 ஹேபிட்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் ஒன்று இருக்கு. அதுல வந்து கீப் எண்ட் இன் மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு கான்செப்ட். அது என்ன அப்படின்னா, எதை செஞ்சாலும் இன்னைக்கே செய்ய, இதுதான் இன்னைக்குதான் உங்க வாழ்க்கையில கடைசி நாள், இன்னைக்குதான் நீ வந்து இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் தான் நீ உயிரோட இருப்ப, நாளை காலையில நீ உயிரோட இருக்க மாட்ட அப்படின்னு யோசிச்சா நீங்க என்னெல்லாம் செய்யணும்னு உங்களுக்கு சில வேலைகள் இருக்கோ அதெல்லாமே செய்யணும். இப்ப நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், என் கடையை யார் ரன் பண்ணுவா, என் குடும்பத்தை யாரு வழி நடத்துவா, அவங்களுக்கு என்னென்ன கரெக்டான அப்படி நம்ம செஞ்சு வச்சிருக்கோமா அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்காக ஒரு இங்கிலீஷ் புக் அது. அந்த புக்ல உள்ள ஒரு கான்செப்ட். அந்த மாதிரி இந்த தொழிலை யார் எடுத்து நடத்த போறா அப்படிங்கிறத வந்து நீங்க தான் முடிவு பண்ணணும். நிறுவனம் வந்து நீங்க 30-40 வருஷம் நீங்க உழைப்ப போட்டிருப்பீங்க. இந்த உழைப்பை ஒருத்தனை வந்து அப்படியே விட்டுறக்கூடாதுல்ல. இந்த உழைப்பும் உங்களோட அடுத்த தலைமுறைக்கான சொத்து தான். நம்ம வந்து இடமா வாங்கி வச்சாதான் சொத்துன்னு கிடையாது. நீங்க வாங்கி வச்சிருக்க இந்த 40-50 வருஷம் தயார் பண்ண இந்த நிறுவனம், உங்களோட அந்த அனுபவம், இது அப்படியே சொத்து தான். இதை வந்து நம்ம குழந்தை பிள்ளைங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கறதுக்கு யோசிக்க கூடாது. அது என்ன பிசினஸ் இருந்தாலும் சரி, பேரு சில பிசினஸ் ரொம்ப கேவலமா நினைப்பாங்க, இது என்ன இதெல்லாம் எவன் இந்த காலத்துல பண்றான். இப்ப ஒரு ஐடியில ஒர்க் பண்ணிட்டு நீங்க எங்க நாட்டு மருந்து கடை வச்சிருக்கீங்கன்னு நிறைய பேர் என்ன கேட்டாங்க. ஆனா வந்து அது அவனுக்கு அப்படி தெரிஞ்சது, நமக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பா தெரியுது. ஒரு கிலோ கடுக்காயை நான் 200 ரூபாய்க்கு வாங்கி 400 ரூபாய்க்கு விற்கலாம், 100 டைம்ஸ் ப்ராஃபிட் எனக்கு, கெட்டு போகாது. எனக்கு நல்ல பொருளை விற்கிறேன். நான் ஒன்றும் அதாவது மக்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு சிகரெட் வியாபாரமோ இல்லை வேற ஏதோ நம்ம வந்து நம்ம பண்ணது கிடையாது. கடுக்காய் பொருள், கடுக்காய்ங்கிறது உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு பொருள், சித்தர்கள் கையிலே வச்சுக்கக்கூடிய ஒரு காயக்கல்பம். இதை நான் விற்கிறேன் அப்படிங்கும்போது அது பெருமை தானே எனக்கு. ஸோ வெளி பக்கத்துல இருந்து மக்கள் நம்மளை எப்படி பாக்குறாங்கிறது நமக்கு முக்கியம் கிடையாது. நம்ம தொழிலை சிறப்பா செய்யும் போது இந்த தொழில் மூலியமா ஒரு 5 குடும்பம் நான் வாழ வச்சுட்டு இருக்கேன். ஸோ இதை மற்றவங்களால பண்ண முடியாதுல்ல. ஸோ ஒவ்வொரு தொழில் முனைவோரும் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்னன்னாக்க, நம்ம தொழிலை சரியாம நம்ம கொண்டு போகணும்னாக்க நிறைய காரணிகளை நம்ம எப்பவுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். வண்டியில பேட்டரியில எழுதியிருக்கிற மாதிரி தான் தினமும் என்னை கவனின்னு எழுதிருக்கு இல்லையா, அந்த மாதிரி சில ஃபேக்டர்ஸை வந்து நீங்க டெய்லியும் செக் பண்ணணும். உங்களோட பினான்ஸ் செக்கு, ஃபைனான்சியலா நீங்க வந்து கரெக்டா இருக்கீங்களா, உங்க கெப்பாசிட்டி இவ்வளவுதான் நம்மளால பை பண்ண முடியும், இதுக்கு மேல போனாக்க நம்ம பை பண்ணக்கூடாது. உங்க அடுத்தது வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேக்கப். இப்போ ஒரு பையன் உங்ககிட்ட நம்பிக்கையே வேலை பார்க்கறான், 30 வருஷமா வேலை பார்க்கறான், அவன் சடனா நின்றுட்டானா நீங்க என்ன அடுத்த கட்ட முடிவு எடுக்கணுங்கிறத நீங்க தெளிவா சிந்திச்சு வச்சிருக்கணும் முன்னாடியே. ஐயோ அவன் போயிட்டானே நான் என்ன பண்ண போறேன் அடுத்தது அப்படிங்கிற ஒரு பதட்ட நிலைக்கே போகாம, இவன் போயிட்டானா அடுத்தது இந்த வேலையை யார் செய்வா அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதுதான் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய நிறுவனங்கள்ல ஆர்ட் சார்ட் அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா, ரத்தன் டாட்டா இறந்து போயிட்டாரு. அதனால அந்த நிறுவனம் வந்து எந்த ஒரு சின்ன சரிவை கூட சந்திக்கல. அவர் இறந்த அன்னைக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் என்னமோ அவங்களோட ஷேர் மார்க்கெட்டு கொஞ்சம் இறங்கி இருந்துச்சு. தவிர மற்றபடி அவரோட சக்சீசர், அதாவது அடுத்தது யார் வரப்போறா அப்படிங்கறத வந்து அவங்க தெளிவா வச்சிருந்தாங்க. அடுத்தது உடனே ஒரு ஆள் உள்ள வந்துட்டாரு. ஸோ எந்த ஒரு பெரிய நிறுவனமும் அந்தனோட தலைமை பொறுப்புல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல தொழில இருக்கிறவங்களாலும் சரி, நம்பிக்கையா இருக்கிறவங்களாலும் சரி, அவங்க வெளியில போனா அடுத்த கட்டத்துக்கு யாரு வருவாங்கிறத வந்து அந்த தொழில் நிறுவனம் முன்கூட்டியே கணிச்சு வச்சிருக்கோம், அவரையும் தயார் பண்ணி வச்சிருக்கோம் அந்த அதுக்கு ஏற்றது மாதிரி. அதனால அவர் போனாலும் அந்த நிறுவனம் சரிவை நோக்கி போகாது. புரியுதுங்களா? ஸோ இப்ப இது வந்து எல்லா பிசினஸ்க்குமே உள்ளது. இப்ப ரத்தன் டாட்டா தான் பெரிய கம்பெனி, அவங்க தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, நம்ம பண்ணணும். உங்களுக்கு இதுதான் உங்களோட பெரிய கம்பெனி. ஏன்னா நீங்க எதை நிர்வகிக்கிறீங்களோ இதுதான் உங்களுக்கு பெரிய கம்பெனி. நீங்க டாட்டாவை விட உங்க கம்பெனி தான் பெரிய கம்பெனி உங்களுக்கு. ஏன்னா டாட்டாவுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இந்த கம்பெனி நீங்க உருவாக்குன கம்பெனி. எல்லா சொல்லுவாங்கல்ல, எல்லா குழந்தையும் நம்ம குழந்தை இல்லை, நம்ம குழந்தை தான் நம்மளோட குழந்தை அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ அது மாதிரி இது வந்து உங்களோட கம்பெனி. அந்த கம்பெனியை நாளைக்கு சரிவை நோக்கி போகாத அளவுக்கு நம்ம வந்து அதுக்கு என்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சிடணும். இதெல்லாம் ஒரு நம்ம சொன்ன காரணங்கள் எல்லாமே வந்து வெளியில வந்து இப்ப தொழில வந்து சரிவை நோக்கி போறதுக்கான மெயின் காரணங்களா இருக்கு. நாம பாக்குறது அப்படிதான் பாக்கணும்.